வணக்கம். பாண்டிச்சேரி ராஜ்பவன் தொகுதி அவல நிலையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது.
செங்கனி அம்மன் கோயில் பேக் சைடில் பாருங்க இந்த அவல நிலையை. பல வாரங்களுக்கா குப்பை எடுக்காம அப்படியே கிடக்குது. கேட்கறதுக்கு அங்கே யாரோ கார் விட்டுருக்காங்க, அதனால் லாரி வரமாட்டுதுன்னு சொல்றாங்க. இதை யாரு கவனிக்கிறது? பாண்டிச்சேரி முனிசிபாலிட்டி நடவடிக்கை எடுக்குமா? இந்த தொகுதியின் எம்எல்ஏ உடனடியாக ஆக்ஷன் எடுப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம்.
சொல்லுமா, ஏன் இப்போ நீங்கள் க்ளீன் பண்ண மாட்டீங்க? என்ன கதை சொல்லுங்கள். இந்த வண்டி இருக்கிறனால க்ளீன் பண்ண முடியல, அப்படி தானே?
என்னங்க?
இந்த வண்டி இருக்கனால க்ளீன் பண்ண முடியல.
ம் வண்டி கொட்டின்னு போனால் தான் நாங்கள் அள்ளி கொட்ட முடியும்.
சரி, நீங்கள் என்ன டெய்லி பண்ணுறீங்களா இங்கே?
நாங்கள் அள்ளி கொட்ட முடியும்.
எப்படி இப்போ எப்படி
டெய்லி தான் வரோம் நாங்கள், எல்லாருக்கும் தெரியுமே.
இங்கே இங்கே இருக்கிறனால இந்த வண்டி இருக்கிறனால க்ளீன் பண்ண முடியல.
ஆ தெரியலங்க, தெரியல.
யார் வண்டி இது தெரியல. இது என்ன தெரு இது? அப்பாசாமி. பின்னாடி வந்து இந்த இது இருக்குது, கோயில் வேறு இருக்குது பின்னாடி.
என்னப்பா?
பின்னாடி கோயில் வேறு இது செங்கனியம்மா கோயில்.
செங்கானி அம்மா கோயில்.
Okay okay.
ஏற்கனவே இங்கே பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏற்கனவே இந்த பெஞ்சான் புயலில் வந்து நிறையா தண்ணி வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு இந்த ஏரியாவில். இதை வந்து ஒன்றும் நடவடிக்கை யாருமே எடுக்கலை. இதற்கு கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்குமா வெகு விரைவில் என்று மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. Thank you.
ஏம்மா நீங்கள் ஒரு ஆள் மட்டும் வேலை செய்கிறீங்க? எத்தனை பேர் இங்கே வேலை செய்யணும் ஆக்சுவலாக நார்மலாக?
ரெண்டு பேர் அவங்க மாமா இறந்துட்டாங்க.
மாமியார் இருந்ததுனால அவங்க இஷ்டத்துக்கு லீவ் போட்டாங்களா? இல்லை, இது வந்து முனிசிபாலிட்டி இதா இப்படி? இது நீங்கள் தனி இதா?
தனியார் கான்ட்ராக்ட்.
தனியார் கான்ட்ராக்ட் முனிசிபாலிட்டி. ஏற்கனவே நான் கமிஷன் நாங்கள் இந்த ஏரியாவிலேருந்து கொடுத்துருக்கோம் நாங்கள்.